அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்து மைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் திருக்குமாரத்தியாய் அவதரித்த ஆண்டாள் கோப ஜன்மத்தை ஆஸ்தானம் செய்து தன்னை ஒரு கோபிகையாகவே பாவித்து கொண்டு இடைநடை, இடைப்பேச்சு, முடைநாத்தம் என்று இடையர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் எல்லாம் தன் மீது வந்து கண்ணனை குறித்து நோன்பு நோற்க தொடங்கியிருக்கிறாள். இந்த நோன்பை தொடங்குவதற்கு முன்னால் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே திருவாய்ப்பாடியாக கொண்டிருக்கிறபடியால் தன்னுடைய தோழிமார்கள் பலரையும் எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும். அப்படி நேற்று எழுப்பப்பட்ட ஒரு கோபிகை, அவள் எப்படிப்பட்ட கோபிகை என்னால் கோவலர்தம் பொற்கொடியே, இந்த ஆய்க்குலத்திலே தன்னுடைய தர்மங்கள், அதாவது தனக்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்ற தர்மங்கள் ஒன்றையும் விடாமல் செய்யக்கூடிய ஒரு கோவலர், அவருடைய அப்படிப்பட்ட கோவலர்தம் பொற்கொடியே, அந்த ஆய்க்குலத்திலே இருக்கக்கூடிய தலைவியே என்று எழுப்பினார்கள். இன்றைக்கு எழுப்பப்படுகின்ற கோபிகை இவள் எப்படிப்பட்டவள் என்னால், ஒரு இடையர் இருக்கிறார், அவருடைய தங்கை இவள் நற்செல்வன் தங்காய். அவர் எப்படிப்பட்டவர் என்னால் தனக்கென்று இருக்கக்கூடிய தர்மங்கள், அந்த தர்மங்கள் ஒன்றையும் அனுஷ்டிக்காதவர். ஏன்னா நன்னா பாசுரத்தை பார்த்தாலே என்ன தெரிகிறது என்னால், அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாடுகள் எருமைகள் எல்லாம் கரப்பார் இல்லாமையாலே முளை கடுத்து தானே பாலை சொரிந்து விட தொடங்கிவிட்டன. அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஒருத்தர் தன்னுடைய கடமையை செய்யவில்லைன்றது நன்னா தெரிகிறதே அங்க. ஆனால் கடமையை செய்தார்கள், விடாமல் செய்பவர்கள் என்று நேற்றைய பாசுரத்திலே கூறிவிட்டு இன்றைக்கு அதிலே ஒருத்தர் தன்னுடைய கடமையை செய்யவே இல்லை என்று சொல்கிறார்களே, இது என்ன பொருத்தம் என்று நாம் நினைக்க தோன்றும். அற்புதமான ஒரு அர்த்தம் இந்த 12வது பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது. கனைத்திடங்கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து அறிந்தேலோரெம்பாவாய். இங்கே எழுப்பப்படுகின்ற கோபிகை, இவருடைய வீட்டிலே என்ன நடக்கிறது என்று அந்த காட்சியை வர்ணிக்கிறார்கள் நேரே. எருமைகளெல்லாம் கரப்பார் இல்லாமையாலே கனைத்து பால் சொரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தங்களுடைய அந்த கன்றுகளுக்கெல்லாம் பால் இந்த நேரத்திலே கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் அது பண்ணணும்னு சொன்னால் அங்கே ஒரு இடையர் வந்து இந்த பாலை கறந்து விட்டு அந்த கன்றுகளை எல்லாம் அதனுடைய அந்த எருமை தாயினுடைய முளைக்காம்பிலே கொண்டு விட வேண்டும். ஆனால் அவர் பண்ணவில்லை. அப்படி ஒருத்தர் அங்கே இல்லவே இல்லை. அதனால் அந்த எருமைகள் என்ன நினைத்தன? கனைத்து என்ன அது கூக்குரலிட்டன. இளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து, தன்னுடைய கன்றுகள் இளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, இறங்கி என்னால் அதன் மேல் இறக்கப்பட்டு நினைத்து, ஐயோ இந்த நேரத்திலே பாலை கொடுத்து விட வேண்டுமே, ஆனால் யாரும் கறக்கவில்லையே என்று நினைத்து தாங்களே பாலை சொரிய தொடங்கிவிட்டன. அப்படியே பாலை சொரிய எல்லா எருமைகளும் ஒரே சமயத்திலே பாலை சொரிய தொடங்கிவிட்டபடியால் அந்த இல்லம் என்ன ஆகிவிட்டது? எல்லாம் பால் தரையிலே கொட்டி சுரந்து, தரையிலே சுரந்து நனைத்து இல்லம் சேராக்கும். ஏன்னா அந்த இல்லம் முழுவதும் பால் சேராக மாறிவிட்டது. அதுதான் கனைத்து இளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் என்ன அங்கே பார்க்கக்கூடிய காட்சியை அப்படியே வர்ணிக்கிறார்கள். இப்படி ஒரு வீடு, அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு இடையர், அவரை என்னவென்று சொல்கிறார்கள் என்னால் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நற்செல்வனுடைய தங்கையே என்று எழுப்புகிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒருத்தர் தன்னுடைய கடமைகளை செய்யவில்லை, அடியோடு விட்டுவிட்டார். அவருக்கு என்ன பேர் வர வேண்டும் என்னால் அவருக்கு பொதுவாக கெட்ட பேர் தான் வர வேண்டும். நம்முடைய கடமைகளை நாம் செய்யவில்லை என்னால் நமக்கு என்ன மிஞ்சும்? கெட்ட பேர் தான் மிஞ்சும். ஆனால் அப்படிப்பட்டவரை போய் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ, நற்செல்வன் என்ன நன்னாக நல்ல செல்வம் படைத்தவன் என்று சொல்கிறார்கள். இங்கே செல்வம்னா என்ன அர்த்தம்ன்றதை முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பிற்பாடு பார்க்கலாம். அந்த நற்செல்வன் என்று அவரை அழைத்ததற்கு என்ன காரணம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கோபாலர் இடையர் கண்ணனோடு ஒரு நொடி பொழுதும் பிரியாமல் கண்ணனுக்கு அத்தாணி சேவகம் அந்தரங்க கைங்கரியம் பண்ணக்கூடியவர். பெரியாழ்வார் தெரிவிக்கிறார், கண்ணன் காட்டுக்கு போனால் அங்கே யார் யாரெல்லாம் போவார்கள் என்னால் சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிர இனம் மீளக் குறித்த சங்கம் என்ன. கண்ணன் போகும்பொழுது சுரிகைன்னு ஒரு ஆயுதம், தெரிவில் என்னால் அந்த உண்டிவில் இங்கிருந்து பழத்தில் மரத்தில் பழத்தை எல்லாம் அடிப்பதற்காக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சின்ன கருவி தெரிவில், செண்டு கோல் மாடுகளை மேய்ப்பதற்காக கோல், மேலாடை குளிர்காலத்திலே போத்திக் கொள்வதற்காக மேலாடை, எல்லாரும் இந்த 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 வஸ்துக்களை எல்லாம் தோழன்மார் கொண்டோட ஒத்தொத்தர் ஒரு ஒரு வஸ்துவை கொண்டு போயின்னு இருக்கிறான். ஆனால் கண்ணன் என்ன பண்ணுகிறான்? ஒரு கையால் ஒருவன் தன் தோடை ஊன்றி ஆனிர இனம் மீள. அப்படி ஒரு கோபாலன் இருக்கானே, அவன் கண்ணனுக்கு ரொம்ப அந்தரங்க நண்பனான். அந்த நண்பன் இல்லாமல் கண்ணனால் ஒரு இடத்திற்கும் போக முடியாது, ஒரு காரியமும் பண்ண முடியாது. அப்படி அவன் மேல் தோள் மேலே கை போட்டு கொண்டு போகிறானே அந்த நண்பன், கண்ணனுடைய நண்பன், அவனுக்கு அத்தியந்தம் கைங்கரியம் பண்ணக்கூடியவன். அவனுக்கு சதா சர்வ காலமும் எப்படி ராமபிரானுக்கு இளைய பெருமாள் அப்படி கைங்கரியம் பண்ணினாரோ அதுபோலே கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு இடையனா, அந்த இடையனுடைய தங்கையத்தான் இங்கே எழுப்புகிறார்கள். அப்போ இவன் தர்மத்தை பண்ணவில்லை, கடமையை செய்யவில்லை என்னால் ஏன் செய்யவில்லை? நான் அவன் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக செய்ய சென்றிருக்கிறான். அப்படி சாட்சாத்தாக எம்பெருமானுக்கே கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒருவன் தனக்கு என்று விதித்திருக்கக்கூடிய தர்மங்கள் கடமைகளை செய்யவில்லை என்றாலும் அது குற்றம் வாராது என்கிற உயர்ந்த மிக மிக உயர்ந்த அர்த்தத்தை தெரிவிப்பதுதான் இந்த பாசுரம். அதனால்தான் அவனை பார்த்து நற்செல்வன். செல்வன் என்னால் என்ன, நிறைய பணங்காசு இருக்கு, பெரிய வீடு வைத்திருக்கிறான், நிறைய மாடுகள் இருக்குன்னு அப்படி அர்த்தமானா அது அர்த்தம் அன்று. நற்செல்வன் என்னால் கைங்கரிய ஸ்ரீயாகிற செல்வத்தை உடையவன். எது நமக்கு உண்மையான செல்வம் என்னால் வீடு வாசலோ பணங்காசோ மனைவி மக்களோ இதெல்லாம் செல்வமே கிடையாது. எது செல்வம்? எல்லாம் பகவானுக்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோமா, பகவானுடைய சம்பந்தத்தை உணர்ந்திருக்கிறோமா, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுகிறோமா என்பதுதான் உண்மையான செல்வம். எங்கே புராணங்களில் பல இடங்களிலே பார்க்கலாம். விபீஷணன் லங்கையை விட்டு ராமனுடைய திருவடிக்கு வந்து சேர வேண்டும் என்று புறப்படுகிறான். அப்போ அவனை வர்ணித்த வால்மீகி அவர் என்ன சொல்கிறார்னா, அந்தரிக்ஷகதா ஸ்ரீமான் அப்படின்னு சொல்றார். இத்தனை நாள் அவன் லங்கையில் லங்கா ராஜ்யத்திலே பெருப்பெருத்த செல்வத்தை எல்லாம் அவன் அனுபவித்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்திலே எல்லாம் அவனை ஸ்ரீமான், ரொம்ப செல்வன்னு சொல்லவில்லை. எல்லாவற்றையும் விட்டுட்டு ராம் வந்து புறப்படுகிறான், ராமனிடத்திலே வந்து 4 பேரோடு வருகிறான் அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்திலே அவனை செல்வன் என்று கொண்டாடுகிறார்கள். இப்போ ராமனுடைய சம்பந்தம் அவனுக்கு தெரிந்துவிட்டது, அது கிடைக்கப் போகிறது, ராமனுக்கு கைங்கரியம் பண்ண போகிறான் என்பதனாலே அதற்கு முன்னால் அவனுக்கு இருந்த செல்வம் அதெல்லாம் அழியக்கூடிய செல்வம்.
இனிமேல் அவன் பெறப்போகிற செல்வம் அது அழியா செல்வம் என்பதனாலே இப்பொழுதுதான் அவன் உண்மையாக செல்வனாக ஆகிறான். அதே போல கஜேந்திரனையும் முதலை கடித்த பிற்பாடு எம்பெருமான் ஓடி வரும் பொழுது சது நாகவர ஸ்ரீமான் என்று சொல்கிறார். லக்ஷ்மணனுக்கு அந்த பேரே ஏன் ஏற்பட்டது ராமாயணத்திலே? லக்ஷ்மணா லக்ஷ்மி சம்பன்னா, செல்வம் நிறைந்தவன் என்பதனால தான் லக்ஷ்மணன்னு பேர். என்ன செல்வம்? அவர் தான் 14 வருஷம் காட்டிலே ராமன் பின்னாடி போனாரே அப்படின்னா அதுதான் செல்வம். ராமனுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான் செல்வம். இப்போ இந்த இடையன் இவன் தன்னுடைய கடமைகளை செய்யவில்லையே, எப்பொழுது இவன் கடமைகளை செய்வான் அப்படின்னு சொன்னால் வேடிக்கையாக வியாக்கியானத்தில் சாதித்தா. என்னைக்கு லக்ஷ்மணன் வந்து அக்னி காரியம் பண்ணுறாரோ, சந்தியாவந்தனாதிகள் பண்ணுறாரோ, அன்னைக்கு தான் இவனும் தன்னுடைய கடமையை செய்வான். அப்படின்னா என்ன, அவர் ஒரு நாளும் பண்ணது கிடையாது எதுவும், அப்போ இவனும் ஒரு நாளும் செய்யப்போவதில்லை. ஏன்னா 24 மணி காலமும் ராமன் பின்னாடியே போயிட்டு இருக்கார் இளைய பெருமாள். இப்போ தன்னுடைய கடமைகளை பண்ணுறதுக்கு அவருக்கு எங்கே நேரம் இருக்குது? அது தோணவே தோணாது. முதல்ல மனசில் அந்த கடமைகள் இருக்குது, இந்த சமயமாகி விட்டது, இந்த சமயத்தில் இது பண்ணணுன்றது கூட அவருக்கு தோணாது. அப்படி நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் அவனுடைய தங்கையே நீ எழுந்திருந்து வர வேண்டும் என்று இந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. தங்களுடைய நிலைமையை அவளுக்கு தெரிவிக்கிறார்கள். நாங்கள் எப்படி நிற்கிறோம் பாருங்க, உன்னுடைய வீட்டு வாசலிலே பனித்தலை வீழ நின் வாசல் கடை பத்தி. பனித்தலை வீழ, மார்கழி மாதம் நல்ல பனிக்காலம், எங்களுடைய தலையிலே பனி விழுகிறது, அது பனித்தலை வீழ நின் வாசல் கடை பத்தி, உன்னுடைய வாசக்காலை பிடிச்சுண்டு நாங்களெல்லாம் தொங்கின்னு இருக்கோம். நாம் தெருவில் பார்க்கும் பொழுது பேருந்தில் எல்லாரும் அப்படியே தொங்கிண்டு போவா, வேற வழி இல்லை, இதுக்கப்புறம் வண்டி கிடைக்காது, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை விட முடியாதுன்னு தொங்கிண்டு போகிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி உன்னுடைய வீட்டு வாசலிலே நாங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். ரொம்ப அழகா அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியானம் சாதித்தார். மூணு விஷயம், மூணு வெள்ளம்னு சொன்னார். என்ன? கீழே பால் வெள்ளம், தரையிலே பால் வெள்ளம், தலையிலே பனி வெள்ளம், எங்கள் உள்ளத்திலே மால் வெள்ளம் அப்படின்னு காட்டினார். கீழே தான் அந்த எருமைகளெல்லாம் பாலை சுரந்து நனைத்து இல்லம் சேராக்கும்னு பால் வெள்ளம் ஆகிவிட்டது. தலையிலே பனி கொட்டுகிறது, பனி வெள்ளம், தலையிலே பனி வெள்ளம். எங்கள் உள்ளத்திலே கண்ணன் மீது இருக்கக்கூடிய அன்பு வெள்ளம் என்று இப்படி மூன்று வெள்ளத்துக்கு நடுவிலே நாங்கள் இருக்கிறோம். பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி என்ன எவ்வளவோ சொல்லி பார்த்தா உடனே அவ பதிலே உள்ளே இருப்பவள் பதிலே சொல்லவில்லை. சரி, கண்ணனோடு பழகிவிட்டு இவளும் அதே மாதிரி ஆகிவிட்டாள், பெண்களுடைய வருத்தம் இவளுக்கு புரியவில்லை என்று வேறொரு எம்பெருமானுடைய பேரை சொல்லி பார்க்கலாம் என்று. தெரியுமா, கண்ணனுடைய பேரை சொல்லும் பொழுது நீ வாயை திறக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் யாரை பாடுகிறோம் இப்பொழுது? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய்.
கண்ணனுடைய பேரை சொல்லும் பொழுது நீ வாயை திறக்கவில்லை என்னால் பரவாயில்லை. நாங்கள் யாரை பாடுகிறோம்? சினத்தினால், தன்னுடைய கோபத்தினாலே தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். ராமன்னு சொன்னா பெண்களுக்கு என்னுடைய மனதுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம். இவன் என்ன பண்ணா, ஒரு பெண் பெண்டாட்டிக்காக உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து என்று சொல்கிறா போலே அவன் 10 மாதம் அவன் ஒன்றும் உண்ணவில்லை, உறங்கவில்லை, லங்கை கடலை அடைத்து நீ என்ன ராவணனோடு யுத்தம் பண்ணி எத்தனை காரியங்கள்லாம் பண்ணான். அவனை அப்படி ஒரு பெண்ணுக்காக அத்தனை பண்ணக்கூடியவன் நாம் இத்தனை பேர் போகும் பொழுது அவன் என்னதான் பண்ண மாட்டான். அவனை நாம பாட போகிறோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். கண்ணன்னா மனத்துக்கு கசப்பானவன். ஆனால் ராமன்னு சொன்னால் அவன் மனத்துக்கு இனியவன். அந்த ராமனை பாடும் பொழுதும் நீ வாய் திறக்க மாட்டேன் என்கிறாய். ராமனை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம். இவ்வளவு சொல்லியும் நீ எழுந்திருக்கவில்லையே, எழுந்திரு அம்மா, இதென்ன பேருறக்கம் அப்படின்னு சொன்னாள். உடனே உள்ளே இருப்பவள் மெதுவாக கேட்கிறாள், எல்லாரும் வந்தாகிவிட்டதா? ஏதோ ஒரு 10 பேர் தானே இங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அப்போ வெளியில் இருப்பவர்கள் பதில் சொல்கிறார்கள். என்ன பதில் என்னால், அனைத்தில்லத்தாரும் அறிந்து, உன்னுடைய சம்பந்தம் பெற்றதுனாலே பகவத் விஷயத்தை எல்லோரும் அறிந்து எல்லோரும் பகவத் விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்று வந்து விட்டார்கள். எல்லோரும் வந்த பிற்பாடு நீயும் வர வேண்டியது என்னை இவளை எழுப்புகிறார்கள். அப்படி எழுப்பின உடனே இந்த கோபிகையும் வந்து இந்த கோஷ்டியிலே கலந்து கொள்கிறாள் என்பது இந்த 12வது பாசுரம். அடுத்தது 13வது பாசுரத்திலே ஒரு பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது. என்ன பிரச்சனைன்னா, திருவாய்ப்பாடியிலே வந்து நீங்கள் ராமனுடைய பெயரை எப்படி சொல்லலாம் என்று ஒரு கோஷ்டி மற்றொரு கோஷ்டியை பார்த்து பெரிய அங்கே ஒரு பூசல் ஏற்படுகிறது. அது என்ன நடக்கிறது என்று 13வது பாசுரத்திலே பார்ப்போம். இந்த 12வது பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற ஒரு திவ்ய தேசம் எது என்னால் தில்லை திருச்சித்திரகூடம். இன்னைக்கு சிதம்பரம்னு சொல்கிறோமே, அங்கே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள், அந்த பெருமாளைத்தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் உணர்த்துகிறாள் என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். அழகான காரணங்கள் என்ன அப்படின்னால், அந்த தில்லை திருச்சித்திரகூடத்தை குலசேகர ஆழ்வாரும் பாடியிருக்கிறார், திருமங்கை ஆழ்வாரும் பாடியிருக்கிறார். குலசேகர ஆழ்வார் பாடும் பொழுது அங்க நெடுமதில் புடசூழ் அயோத்தி என்னும் மணிநகரத் துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்றி விண்முழுதும் உய்யக்கொண்ட வீரம் தன்னை செங்கநெடுங் கருமுகிலை ராமம் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் என அந்த ராமாயண கதையை 10 பாசுரங்களிலே தெரிவித்து அந்த ராமனைத்தான் தில்லைநகர் திருச்சித்திரகூடத்திலே சேவிக்கிறோம் சேவிக்கிறோம் என்று ராமாயண கதையை சொல்லி அந்த எம்பெருமானை மங்களாசாசனம் பண்ணுகிறார். இங்கேயும் இங்கே கண்ணனை பற்றின விஷயம் இங்கே பேசப்பட்டாலும் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான் என்று சொன்னதனாலே என்ன தெரிகிறது, இங்கேயும் ராம அனுபவத்தை சொல்லி தங்களுடைய கண்ணனை அவர்கள் பாடுகிறார்கள் என்று சொன்னால் அப்போ அதுவும் அழகான பொருத்தம்.
அந்த தில்லைநகர் திருச்சித்திரகூடம் பதிகத்தை பாடும் பொழுது குலசேகர ஆழ்வார் என்ன தெரிவிக்கிறார்? அவர் திருமகளோடு இனிதமர்ந்த செல்வம் தன்னை, திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் என்ன பிராட்டியோடு சேர்ந்திருக்கக்கூடியவன். இங்கேயும் என்ன தெரிவிக்கப்படுகிறது? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். மனத்துக்கினியான் என்னால் எல்லாம் அவன் பண்ணினது பிராட்டிக்காகத்தானே. அந்த பிராட்டியை அடைந்து அந்த பிராட்டியோடு பட்டாபிஷேகம் பண்ணி கொள்வதற்காகத்தானே இத்தனையும் பண்ணினானவன். அப்போ இதுவும் அழகான பொருத்தம். இங்கேயும் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைன்னு இருக்கு. அந்த பாசுரத்திலேயும் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை, அந்த லங்கையை அவன் திருவடியாலே சுடுவித்தவன் என்ன, அப்படி பல பல பொருத்தங்கள் இருக்கின்றபடியால் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் அது தில்லைநகர் திருச்சித்திரகூடம். திருச்சித்திரகூடம் என்று சம்பிரதாயத்திலே பேர். இன்னைக்கு நாம் இதுவாக பொதுவாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள், இந்த பெருமாளுடைய சேவையை நாம் அழகாக சேவிக்க வேண்டும். எல்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த நடராஜா அவருடைய கோயிலுள்ளே இங்கே இருக்கக்கூடிய ஒரு சந்நிதி. அங்கே எம்பெருமான் ஆனந்த சயனத்திலே எழுந்தருளியிருக்கிறார். அதில் திருவடிகளிலே ஸ்ரீதேவி நாச்சியார், பூதேவி நாச்சியார், உற்சவர் அவர் எப்படி இருக்கிறார் என்னால் வீத்திருந்த திருக்கோலத்திலே ஸ்ரீதேவி நாச்சியார் பூதேவி நாச்சியாரோடு அவர் திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் என்ன அது அப்படியே அது பாசுரத்தை உணர்த்தும் விதமாகவே எழுந்தருளியிருக்கிறார். அவசியம் எல்லோரும் போய் சேவிக்க வேண்டிய ஒரு திவ்ய தேசம், ரொம்ப அழகான ஒரு திவ்ய தேசம். எல்லோரும் சேவிக்க வேண்டும், சேவிக்காதவர்கள் அவசியம் சேவிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு தொடர்ந்து இந்த பாசுரங்களை எல்லாம் அனுபவிப்போம். இணைந்திருங்கள் ஆஸ்ட்ரோவேட் தமிழ் யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.